அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பிளஸ் டூ பொதுத் தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத மாணவர்கள் மற்றும் தேர்வு எழுதாத மாணவர்களுக்கு ஜூன் மாதம் துணை தேர்வு நடைபெற உள்ளது. அந்த துணை தேர்வு குறித்து தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்த செய்தி குறிப்பை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் நடைபெற உள்ள பிளஸ் டூ துணை தேர்வுகள் குறித்து அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணை தேர்வுகள் ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்றல் குறித்த செய்தி குறிப்பு. நடைபெற உள்ள ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு அதாவது பிளஸ் டூ துணை தேர்வுகளுக்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் எழுதி தோல்வியடைந்த மாணவர்கள், தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள், பிளஸ் ஒன் அரியர் தேர்வர்கள் மற்றும் விண்ணப்பிக்க தகுதியுள்ள தனி தேர்வர்களிடமிருந்து இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் வழிமுறைகள். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் ஆண்டு அதாவது பிளஸ் ஒன் அரியர் மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பிளஸ் டூ பொதுத் தேர்வினை பள்ளி மாணவர்களாக எழுதி தேர்ச்சி பெறாத மற்றும் வருகை புரியாத மாணவர்கள் தேர்ச்சி பெறாத பாடங்களை மீண்டும் எழுத அவர்கள் பயின்ற பள்ளிக்கு நேரில் சென்று பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வரையிலான நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக காலை பதினொன்று மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தனித்தேர்வர்கள் விண்ணப்பிக்கும் வழிமுறைகள். ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வுக்கு தற்போது விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியுள்ள தனித்தேர்வர்களும் மற்றும் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வினை எழுதி தேர்ச்சி பெறாத தனித்தேர்வர்களும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று வரை ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக காலை பதினொன்று மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். சிறப்பு அனுமதி திட்டம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலத்தில் ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்க தவறும் தேர்வர்கள் சிறப்பு அனுமதி திட்டத்தில் உரிய கட்டண தொகையுடன் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். சிறப்பு அனுமதி கட்டணம் ரூபாய் ஆயிரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் அரசு மற்றும் முழுமையாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெறாத மற்றும் வருகை புரியாத மாணவர்களுக்கு மட்டும் இக்கட்டணத்திலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. விண்ணப்பங்களை ஆன்லைனில் பதிவு செய்வதற்கு அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் சேவை மையங்களில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்களின் விவரங்கள் மற்றும் ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பதிவு செய்தல் குறித்து தனித்தேர்வர்களுக்கான தகுதி மற்றும் அறிவுரைகள் ஆகியவற்றை W W W dot D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் அறிந்து கொள்ளலாம். மேலும் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகங்கள், அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் அனைத்து அரசு தேர்வுகள் உதவி இயக்குனர் அலுவலகங்கள் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். தேர்வு கால அட்டவணை மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துணைத் தேர்விற்கான தேர்வு கால அட்டவணையினை இவ்விணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஜூலை மாதங்களில் நடைபெறவுள்ள மேல்நிலை முதல் ஆண்டு மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் இவ்வாறு பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தேர்வு கால அட்டவணை இவ்விணையதளத்திலேயே வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் அந்த தேர்வு கால அட்டவணை. Directorate of Government Examination Chennai Higher Secondary second year supplementary examination June July two thousand twenty five time table. Examination தொடங்கும் நேரம் காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று பதினைந்து மணி வரை, பத்து ஏஎம் டு பத்து பத்து A M. Reading the question paper பத்து பத்து ஏஎம் டு பத்து பதினைந்து A M. Verification of the particulars by the candidate பத்து பதினைந்து ஏஎம் டு ஒன்று பதினைந்து P M. Duration of the examination. தேர்வு தொடங்கும் நாள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பார்ட் ஒன் அதாவது சப்ஜெக்ட் தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்ட் டூ ஆங்கிலம் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று mathematics, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textiles and dress designing, food service management, agricultural science, nursing ஆகிய பாடங்கள் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advanced language, home science, political science, statistics, nursing, basic electrical engineering ஆகிய தேர்வுகள் நடைபெறும். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியோகிராபி. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று biology, botany, history, business mathematics and statistics, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textiles technology, office management and secretaryship ஆகிய தேர்வுகள் நடைபெறும். இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் ஆகிய தேர்வுகள் நடைபெறும். இவ்வாறு மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வுகளுக்கான தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் இதை பார்த்து தங்களுக்கான தேர்வுகள் எந்த தேதிகளில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஜூலை மாதங்களில் நடைபெறவுள்ள மேல்நிலை இரண்டாம் ஆண்டு சப்ளிமெண்டரி எக்ஸாமினேஷன் எழுத விரும்பும் மாணவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாகவோ அல்லது தாங்கள் பயின்ற பள்ளிகள் வழியாகவோ விண்ணப்பித்து தேர்வு எழுத செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.